Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை மற்றும் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்க இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நமது rasi palangal வீடியோக்கள் இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களுடைய அனைத்து ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. அதற்கு நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சிறப்பாக நீங்கள் இறை அருளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் சூரியன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சனி பகவானும் சுக்கிர பகவானும் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருப்பதும் நல்ல நன்மைகளை தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து நண்பர்கள் மூலமா ஏற்பட்டிருந்த சில பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நிறைவேறுவதற்கு கண்டிப்பாக அந்நியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பழைய நண்பர்கள் சில பேரை நீங்க பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான நண்பர்களை இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி சந்திப்பதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை மிக மிக உங்களது எண்ணங்கள் அனைத்தும் பிரகாசமாக கூடிய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எனவே நண்பர்களை சந்தியுங்க. உங்களுக்கு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையும். மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்க பிளான் பண்ணாத சில வழிகளில் இருந்து கூட உங்களுக்கு பணம் வந்து இன்றைய நாளை மிக மிக சந்தோஷமாக உற்சாகமாக மாற்றித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வயதில் மூத்தவர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு தனிப்பட்ட சில பிரச்சனைகளை தீர்க்கும் முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நீங்க உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரிய உங்களது காதலை பழிவாங்கக்கூடிய எண்ணங்கள் என்ற இதத்தை நீங்கள் ஒழித்து விடுவது நல்லது நண்பர்களே. எந்த விதமான சூழ்நிலையிலும் பழிவாங்கும் வகையில் நீங்கள் நடந்து கொள்ளாமல் இருக்கிறது கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கணும். உங்களது காதலர் மீதுள்ள உண்மையான உணர்வை நீங்கள் விளக்கி இன்றைய தினம் கலந்துரையாடுவது உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் நல்ல இனிமை ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. இந்த தினம் வியாபாரத்துல சின்ன சின்ன இழப்புகள் ஏற்பட்டால் அதை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுடைய கடினமான உழைப்பு சரியான டைரக்ஷன்ல இருக்கும் பொழுது அதிகமான நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். அதை மட்டும் மனதில் கொண்டு உழையுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. இன்றைய தினம் வாழ்க்கையின் பல முக்கியமான சில விஷயங்களை குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடன் உட்கார்ந்து பேசுவதற்கு உகந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பதுங்க. உங்களது வார்த்தைகள் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் சில பேருக்கு தொந்தரவாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உட்கார்ந்து பேசுவதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை உங்களது குடும்பத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நீங்கள் தீர்ப்பதற்கு இப்படி உட்கார்ந்து பேசுறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் எவ்வளவுதான் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்காக உழைத்து தேவையானதை வாங்கி கொடுத்து செய்து கொடுத்தாலும் சில தேவைகள் வந்து உங்களது வாழ்க்கை துணையானவர் பட்டியலிட்டு நீண்டு கொண்டே போவதால் கொஞ்சம் உங்களுக்கு அதன் மூலமாக சலிப்படையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் பெரிய விதமான பாதிப்புகள் எதுவுமே இன்றைய தினம் இல்லை. உங்களது இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் மகிழ்ச்சியாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உட்கார்ந்து பேசி உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய உறவுகளை மேம்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் உட்கார்ந்து பேசுறது நல்ல மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். எனவே அதையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்குங்க. பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். விற்பனை சார்ந்த பணிகள்ல இப்போ நீங்க ரொம்ப போட்டிகள் அதிகமாக நிறைந்து காணப்படுவீங்க. அப்படிப்பட்ட போட்டி நிறைந்த உலகத்துல விற்பனை சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு சவாலான விஷயங்கள் காத்திருக்கு. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக அமைப்பது நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக இரண்டு பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைம்ல நமது புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன் மூலமா புதிய வீடியோக்கள் வர்றதுனால நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பானதாக பிளான் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. நீங்க ஒருவேளை புதியவராக இருந்தீங்கன்னா நீங்களும் எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி இருங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே ஆரஞ்சு கலர் இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே வந்து பேச்சுவார்த்தைகள் மூலமாக மனம் விட்டு பேசுவதன் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக பெறுவீங்க.
சில பேர் வந்து கைமாத்தா உங்ககிட்ட பணம் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அது இன்னைக்கு திரும்ப உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல நீங்க நிதானமா செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அரசு சார்ந்த பணிகள்ல புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய நபர்கள் அறிமுகம் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் சமுதாயத்துல நீங்கள் பெரும்பாலான விஷயங்கள்ல சாதகமான சூழ்நிலைகள்ல இருப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களது காரியங்களில் நீங்கள் சிறப்பாக செயல்படவும் வெற்றிகளை பெறவும் கண்டிப்பாக அந்த சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு பொருளாதாரம் உயரும், நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகை வகையில் இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். பழக்க வழக்கங்கள்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் தான் இருக்குங்க. இன்றைய தினம் மார்க்கெட்டிங் தொடர்பான விஷயங்கள்ல சேல்ஸ் தொடர்பான டிபார்ட்மெண்ட் யாரெல்லாம் ஒர்க் பண்றீங்களோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு ரொம்ப சவாலான ஒரு நாளுங்க. போட்டியில் நிறைந்த நாளாக இன்றைய தினம் சேல்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாதீங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய சப்போர்ட், நாங்கள் எத்தனை பேர் நமது வீடியோ வந்து லைக் பண்ணுறாங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் எங்களுக்கு ஒன்று டார்கெட் இருக்கு. ஒன் மில்லியன் லைக் அப்படின்ற எங்களுடைய டார்கெட்டை நாங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே தயங்காமல் லைக் பட்டனை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அழுத்தி விடுங்க. உங்கள் கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அதை விட மிக முக்கியமாக நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.